சமுதாயம், என் வாலிப சமுதாயம் இழந்து கொண்டிருக்கிறது ஈமானுடைய சுவையை, அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கையை உள்ளத்தின் ஒரு ஓரத்தில் போட்டு வைத்திருக்கிறது. ஏதாவது ஒரு சோதனை வந்தால், ஏதாவது ஒரு காலம் வந்தால், ஏதாவது ஒரு சீசன் வந்தால் தூசு தட்டி துரைத்து ஈமானை உள்ளத்தின் முன்னே கொண்டு வந்து வைப்பது. முடிந்து விட்டால் அது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பயணம், என்னுடைய சிந்தனை, நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஈமானிய உறவுகளே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் தொலைத்து விட்டு நீங்கள் காணுகிற சந்தோஷம் இந்த பூமியில் நிச்சயமாக நிலைக்கவே மாட்டாது. அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் தொலைத்து விட்டு, அல்லாஹுடைய தீனை காலுக்கு கீழே போட்டு மிதித்து விட்டு, பகிரங்கமாக தெரிந்து கொண்டு ஹராம் என்று விளங்கிக் கொண்டு நீங்கள் செய்கிற இந்த செயற்பாடுகளை எல்லாம் வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன், அநியாயக்காரர்கள் செய்து கொண்டிருக்கிற எந்த ஒரு செயற்பாட்டையும் அல்லாஹ் கண்டும் காணாமல் இருக்கிறான் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். நோன்பு காலங்கள் ஹராம் ஹலால் பேணுவதில் உச்சபட்சத்தில் இருந்தோம். நோன்பு முடிந்தது, எல்லா தொழில்களிலும் பழையபடி மாறிவிட்டோம். லீசிங் எடுத்த சகோதரர்கள், வட்டிக்கு கொடுத்த சகோதரர்கள், வட்டிக்கு எடுக்கிற சகோதரர்கள், ஏமாற்றி வியாபாரம் செய்கிற சகோதரர்கள், பொய்யாக சத்தியம் செய்து விற்பனை செய்கிற சகோதரர்கள், சம்பாத்தியத்தில் மோசடி செய்கிறவர்கள், உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்கள், இந்த நோன்போடு அழுத அழுகைகளும் தொழுத தொழுகைகளும் கேட்ட பிரார்த்தனைகளும் செய்த தௌபாக்களும் வாழ்க்கையில் மாற்றம் செலுத்தி, நான் நோன்புக்கு முன்னால் ஒரு நான்கு வருடங்கள் லீசிங் போட்டு ஒரு வாகனத்தை எடுத்தேன், ஒரு பைக்கை எடுத்தேன், ஒரு ஆட்டோவை எடுத்தேன், ஒரு காரை எடுத்தேன், ஒரு வேனை எடுத்தேன். ஆனால் அது ஹராம் என்று விளங்கியது. மாதா மாதம் வட்டி கட்டுவது அல்லாஹுவோடு போராடுகிற பாவம் என்று விளங்கியது. விட்டுவிட்டேன். அதை விட்டுவிட்டு எஞ்சிய தொகையை கட்டிவிட்டு இதோ சந்தோஷமாக இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஹராம் கலக்கவில்லை என்று சொல்லுகிற ஈமானிய உறவுகள் எத்தனை பேர் அன்புக்குரியவர்களே இந்த சபையில் இருப்போம்? எத்தனை பேர் அன்புக்குரியவர்களே இந்த சபையில் இருப்போம்? ஈமான், அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை பேசுகிறோமே, குர்ஆனும் சுன்னாவும் வாழ வேண்டும் என்று பேசுகிறோமே, இந்த வாகனம் இல்லாவிட்டால், ஹராத்திலே நான் எடுத்து ஒரு லோன் எடுத்து ஒரு கடை செய்யாவிட்டால், ஓடி எடுத்து ஒரு வீடு கட்டாவிட்டால், அல்லாஹுக்கு நான் கட்டுப்பட்டால் இந்த பூமியில் சின்ன நெருக்கடிகள் வந்தாலும் என்னுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதே உறவுகளே. என்னுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதே உறவுகளே.
நான் செய்கிற பாவங்கள் எல்லாவற்றையும் என்னுடைய ரப்பு பார்த்து கொண்டு மீண்டும் மீண்டும் அவகாசங்கள் தந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் அந்த படைத்த ரப்புல் ஆலமீனை, அதிகாரம் மிக்கவனை, கண்ணியம் மிக்கவனை, அடக்கியாள்பவனை, தண்டனைகளை கடுமையாக தருபவனை தரக்குறைவாக நினைத்திருக்கிறோமா? தரக்குறைவாக நினைத்திருக்கிறோமா? பாவங்களை பகிரங்கமாக செய்து கொண்டிருக்கிறோமே. என்னுடைய ஈமானிய உறவுகளே, ஈமான் எங்கே போனது? மாஇஸ் ரலியல்லாஹு அன்ஹு விபச்சாரம் செய்துவிட்டு அல்லாஹுவின் தூதரின் சன்னிதானத்தில் வந்து அத்தனை பேருக்கு முன்னால் யா ரசூலல்லாஹ் எனக்குரிய ஹத்தை நிறைவேற்றுங்கள் என்று கேட்கிற பொழுது, அந்த வாசகத்தை வாசிக்கிற பொழுது ஈமானின் உயர்ந்த நிலையை பார்த்து கண்ணீர் வடிக்கிற அதே சகோதரன் தான் இரவு முழுக்க அந்நிய பெண்ணோடு தன்னுடைய வீட்டின் கையடக்க தொலைபேசியில் தான் யாரும் தன்னை பார்க்கவில்லை என்ற நம்பிக்கையோடு, உம்மாவுக்கு தெரியாது, வாப்பாவுக்கு தெரியாது, குடும்பத்தில் நானாவுக்கு தெரியாது, சகோதரிகளுக்கு தெரியாது, யாருமே பார்க்கவில்லை என்று வீடியோ கோலிலும் ஆடியோ கோலிலும் அடுத்த அந்நிய பெண்ணோடு மோசமான வார்த்தைகளோடு காதலின் பேரால் காமத்தை கக்கி இரவு முழுக்க சீரழிந்து அதிகாலை தொழுகையும் இல்லாமல் தூங்கி போகிற என்னுடைய சகோதரனுக்கு விளங்கவில்லை, என்னை படைத்த ரப்பு அவனுடைய பார்வையில் இருந்து நான் தப்ப முடியவாது என்பது விளங்கவில்லை தானே உறவுகளே. அந்த பயம் உள்ளத்தில் வரவில்லை தானே உறவுகளே. என்னுடைய மனைவி, நான் அவளை திருமணம் முடித்திருக்கிறேன், என்னுடைய பொறுப்பில் இருக்கிறாள், அவனை நான் எப்படியும் அழைத்துச் செல்வேன் என்று அரைகுறையாக கவர்ச்சிகரமான ஆடைகளோடு மறைக்க வேண்டிய பகுதிகளை எல்லாம் வெளிக்காட்டி தன்னுடைய மகளையும் மனைவியையும் அழைத்து போகிற ஒரு ஈமானிய சகோதரனுக்கு விளங்கவில்லை ஒரு பெண்ணினுடைய மஹரம் என்பது, அவளுடைய ஔரத் என்பது குர்ஆனிய கட்டளை, அல்லாஹுடைய கட்டளை என்று விளங்காமல் தானே போய்விட்டது. அல்லாஹுடைய வார்த்தைகள் என்று விளங்காமல் தானே போய்விட்டது. ஈமானிய உறவுகளே, ஈமானிய உறவுகளே, ஒவ்வொன்றாக யோசித்து பாருங்கள் உறவுகளே. ஜும்மா முடிந்து வீட்டுக்கு போவோம், ஜும்மா முடிந்து வீட்டுக்கு போவோம். நான் வசதியாக கட்டி கொடுத்த வீடு, நான் வாங்கி கொடுத்த டிவி, நான் தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆண்டனா சேட்டலைட், என்னுடைய மனைவி, என்னுடைய மகள், வயதுக்கு வந்த பிள்ளை எல்லோருமாக சேர்ந்து யாரோ ஒரு கூத்தாடி நடித்த படத்தை உட்கார்ந்து மொத்தமாக பார்த்துக் கொண்டிருப்பார்கள். ஜும்மா முடிந்து போவேன், இபாதத்து செய்து விட்டு போவேன், அல்லாஹ் ரசூலை பற்றி பேசுவதை கேட்டுவிட்டு போவேன். ஆனால் அங்கு நடக்கிற ஒரு பாடலை, ஒரு இசையை, ஒரு சினிமா காட்சியை பார்க்கிற பொழுது என்னுடைய வயதுக்கு வந்த மகனும் மகளும் உட்கார்ந்து அரைகுறை நடனத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்களே, மோசமான காட்சியை ரசித்துக் கொண்டிருக்கிறார்களே, காதலின் பெயரால் வருகிற அத்தனை இரட்டை அர்த்த வசனங்களையும் ரசித்துக் கொண்டிருக்கிறார்களே என்கிற ரோஷம் கூட இல்லாமல் ரிமோட்டை எடுத்து டிவியை ஓபன் பண்ணுங்கள் என்று சொல்கிற தைரியம் இல்லாமல் கூட சேர்ந்து பார்க்கிற கணவன்மாரும் கூட சேர்ந்து ரசிக்கிற பெற்றோரும் தானே. அன்புக்குரியவர்களே, இந்த சீமானிய சமுதாயத்தில் இருக்கிறோம். எங்கிருக்கிறது ஈமான்? எங்கிருக்கிறது ஈமான்? அல்லாஹுவை பற்றி பேசுவதற்கும் அல்லாஹுவை ஆழமாக நம்புகிறேன் என்று சொல்வதற்கும் என்னுடைய கடை எனக்கு தடையாக இருக்கிறது. வாங்கு சொல்லுகிற பொழுது நிறைந்திருக்கிற கஸ்டமரை கொஞ்சம் நிப்பாட்டி விட்டு நில்லுங்கள், தொழுது விட்டு வருகிறேன், தொழுகைக்கு பின்னால் தான் என்னுடைய வேலை என்று சொல்லி முடித்து விட்டு தொழுது விட்டு போய் வியாபாரம் செய்வதற்கு இன்னும் மனதிலே தைரியம் இல்லையே. ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகா. சில மனிதர்கள் இருக்கிறார்கள், குர்ஆன் புகழ்ந்து சொல்கிறது உறவுகளே, இந்த சமுதாயத்தில் அவர்கள் இருந்தால் பாக்கியசாலிகள். லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன், அவர்களுடைய வியாபாரமோ கொடுக்கல் வாங்கல்களோ அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவதை விட்டும் தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும் ஜகாத்து கொடுப்பதை விட்டும் அவர்களை தடுத்து விட மாட்டாது என்று அல்லாஹ் சொல்கிறானே. அந்த சமுதாயமாகத்தான் நாம் இருக்கிறோமா? அந்த சமுதாயமாகத்தான் நான் இருக்கிறோமா? குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றுகிற சமுதாயம் என்று லேபல் ஒட்டினால், தௌஹீத் வாதி என்று லேபல் ஒட்டினால் சொர்க்கம் போய் விடுவோமா? சொர்க்கம் போய் விடுவோமா? ஈமானிய உறவுகளே, என்னுடைய ரப்பு ரஸ்ஸாக், இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவத்தில் மதீன். அல்லாஹ் தான் உணவளிப்பவன், வாழ்வாதாரங்களை நிறைவேற்றுகிற பலம் மிக்கவன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. ஒரு பத்து தொழுகைக்காக கடையை விட்டுவிட்டு, ஆபீஸை விட்டுவிட்டு, வேலையை விட்டுவிட்டு வருகிற பொழுது அந்த ரஸ்ஸாக்கு மட்டும் சந்தோஷப்பட்டு விட்டால் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அபிவிருத்திகள் கிடைக்குமே. அந்த தொழுகையின் பத்து நிமிடத்தில் கிடைக்கிற ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருமானமாக இருக்கட்டும், அதே பத்து நிமிடத்தை அல்லாஹுக்காக தியாகம் செய்தால் படைத்த ரப்பு அதை பத்து லட்சமாக கூட தரலாமே. ஏன் அல்லாஹுவில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோம்? அல்லாஹ் பிச்சைக்காரனா? அல்லாஹ் பிச்சைக்காரனா? அல்லாஹ் இயலாதவனா? உங்களுடைய வியாபாரத்துக்கு வருகிற உங்களுடைய கஸ்டமரை விட, கடையிலே வேலை செய்கிற உங்களுடைய கூலியாளை விட அல்லாஹ் கேவலமானவனா?
என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஈமானிய உறவுகளே? என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? மௌத்தாகுவதில்லையா? மரணிப்பதில்லையா? இதே சிந்தனையோடு வாழுகிற இந்த வாழ்க்கையோடு உலகத்தின் கடைசி பயணத்தை முடித்து விட்டால் ரஹ்மானை தவிர வேறு யாரும் உதவி செய்ய முடியாத அந்த நாளில் இந்த உலகத்தின் சொத்து செல்வங்களால் எதை சகோதரர்களே கொடுத்து ஈடு செய்ய போகிறீர்கள்? எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா ஈமானை பரிபூரணமாக உணரக்கூடிய சமுதாயமாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.